இன்னைக்கு கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு சொல்லுங்க உங்க பேரை சொல்லி சொல்லுங்க ஏ டேவிட் எப்போ உன் முகம் இப்படி இருக்காது காலை லோயா இந்த வீட்டுல நீ எவ்வளவு அழுதியோ உன் முகம் இப்படி இருக்காது ஒரு நாள் மகிழ்ச்சி ஆக்குவா ஒரு நாள் மகிழ்ச்சி ஆக்குவா என் தேவ தமது மகிமை வெளிப்படுத்துவார் அவர் மகிமை வெளிப்படும்போது மாம்சமான யாவரும் அது ஏகமா ஆமே மோசையின் முகத்தை ஒரு நாள் வித்தியாசப்படுத்தினார் ஆண்டவர் ஆமே எப்ப வித்தியாசமாச்சுன்னா மோசை தெரிந்தெடுத்த உடனே அல்ல முச்சடியில தோண்டின உடனே அல்ல மோசையினுடைய ஃபோக்கஸ் முழுவதும் எப்பொழுது ஆண்டவராகவே இருந்ததோ ஆண்டவராகவே இருந்ததோ ஆமே ஆண்டவர் பாக்குறாரு இவன் எப்போ என்னதான் பாக்குறானா எந்த சூழ்நிலை என்னதான் பாக்குறானா அப்படிப்பட்ட மோசை முகத்தை எல்லா கண்ணுக்கு முன்னாடி கத்த அல்லேலூயா ஃபோக்கஸ் மாத்திறாதிக இன்னக்கி பார்க்கல அவர் சொல்லிட்டு நீ அவரை பார்க்கறத மாத்திராத சபையே இன்னைக்கு அவர் உனக்கு எதுவும் செய்யலன்னு சொல்லிட்டு அவரை பார்த்திருக்கிறத மாத்திராத உனக்கு எல்லாமே அவர்தான் செய்வார் உன் முகத்தை அவர் பார்ப்பார் அல்லேலூயா ஆமெ எத்தனை பேர் நம்புறீங்க நிச்சயம் என்னை பார்ப்பா அந்த கானான ஸ்திரியை பார்த்தவர் என்னை பார்ப்பார் அண்டு மோசையை பார்த்தவர் என்னை பார்ப்பார் யோபுவை பார்த்தவர் என்னை பார்ப்பார் பாத்திரத்தை பார்த்தவர் என்னை பார்ப்பார் பார்த்தவர் என்னை பார்ப்பார் ஆமன் ஆகாரின் அழுகையை பார்த்தவர் என்னையும் பார்ப்பார் ஆமேயா அவன் உங்க பார்வை என்னில் பட்டால் போதுமே என் வாழ்க்கைதான் உங்க வாழ்க்கைதா ஆமே என் வாழ்க்கை தா இந்த பாத்திரத்துல நிச்சயம் ஒரு நாள் தமது மகிமை வெளிப்படுத்துவோம் நேற்று இரவு ஆண்டு பேர் ரெண்டாவது அதிகாரம் நமக்கு தெரியும் கான் கல்யாண வீட்டுல ஆண்டவர் செய்த அற்புதம் அந்த பகுதியில் ஒரு வார்த்தை ஆண்டவர் திரும்பவும் தியானிக்க வைத்தார் போது கத்தர் காரியத்தை சொல்லி நம்ம கொஞ்ச நேரம் ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம் மரியாள் வந்து சொல்றாங்க திராட்சரம் இல்லை என்று நாலாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்றார் எனக்கும் உனக்கும் என்ன என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொன்னதும் ஐந்தாவது வசனம் அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதின்படி செய்யுங்கள் என்றார் நல்ல கவனிங்க இப்ப அந்த வீட்டாருக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதம் நடந்தே ஆறும் இயேசுங்கிற நம்பிக்கைனால இப்ப யார மட்டும் சார்ந்து கொள்றாங்கன்னா தான் பாக்குறாங்க ஆனா யார் மூலமா இப்ப நியூஸ் ஆண்டவருக்கு போகுதுன்னா மரியாதை மூலமா போகுது ஆண்டு சொல்றேன் என் வேலை இன்னும் வரவில்லை அப்படி சொன்னதும் மரியாள் போய் சொல்லுகிற வார்த்தை அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் இந்த வார்த்தை நேற்று என்கிட்ட ரொம்ப இடைப்பட்ட வார்த்தை உன் லைஃப்ல ஒன்று நடக்கணும்னு நீ வெயிட் பண்ற அதாவது கத்த தான் இதை எனக்கு செய்யணும் இது கத்தரால மட்டும்தான் செய்ய முடியும் எனக்கு நிறைய பேர் அப்படிதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் வார்த்தையை தந்திர செய்வேன்னு சொல்லியிருக்கிறார் அவர் தான் செய்ய முடியும் அவரால் மட்டும்தான் முடியும் இப்ப இந்த வீட்டாருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு இந்த வீட்டாருக்கு இனி ஒண்ணுமே செய்ய முடியாது இனி இந்த வீட்டில் ஒரு அதிசயம் நடக்கணும்னா இனி இந்த வாழ்க்கையில ஒரு கிரியை நடக்கணும்னா செய்தால் மட்டும்தான் உண்டு செய்தால் மட்டும்தான் உண்டு எல்லாருடைய ஆரம்பத்துல சொல்றாங்க இப்படி திராட்சரசு இல்லைன்னு சொன்னதும் ஆண்ட சொல்ற என் வேலை இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இதை மரியாள் அறிந்து அவங்க கிட்ட ஒரு ஒரு மெசேஜ கரெக்டா கன்வே பண்றாங்க தெரிவிக்கிறார்கள் என்ன சொல்றாங்கன்னா அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை நீ செய் நேற்று இடைப்பட்ட வார்த்தை இதுதான் மரியாள் வேலைக்காரங்களை கூப்பிட்டு சொல்றாரு அவர் என்ன செய்வார்னு பார்க்கறத விட்டுட்டு அவர் இதை செய்யறதற்கு நான் என்ன செய்யணும் சொல்றாருன்னு கேள் என்றா நம்ம போகஸ்ல என்ன தெரியுமா இருக்கு அவர் என்ன செய்ய போறார் இப்போ அவர் என் லைஃப்ல என்ன செய்ய போறார் ஆனா மரியால என்ன சொல்றாங்க அவர் என்ன செய்வாருன்னு பார்த்துட்டு இருக்காத அவர் இதை செய்யறதற்கு உன் கிட்ட என்ன செய்ய சொல்றாருங்க கேள் என்றா சொல்ற வார்த்தை எத்தனை பேருக்கு புரியுது தெரியும் இந்த விஷயம் லைஃப்ல நடக்கிறதுக்கு இந்த அற்புதம் அற்புத வாழ்க்கையில நடப்பதற்கு அவர் என்ன செய்ய போறார்னு பார்த்துட்டு இருக்கிற இந்த போக்கஸ் மாத்து மாத்திட்டு ஆண்டவரே இந்த அற்புதம் நடக்கிறதற்கு நான் என்ன செய்யணுங்கிறத கேளுன்றார் நம்ம எல்லாருமே வாக்கு கேட்டுட்டோம் ஆனா எத்தனை பேர் ஆண்டவரே இதை சுதந்திரிக்க நான் என்ன செய்யணும் வாக்கு தத்துவத்தை கேட்ட உடனே நம்முடைய ஜவால என்ன மாறிட்டிருக்கு தெரியுமா எப்ப செய்வீங்க எப்ப செய்வீங்க டேய் இந்த வாக்கு தத்துவத்தை நான் செய்வேன் ஆனா அதை செய்யறதுக்கு நான் சொல்றது நீ செய் மரியாள் இப்ப என்ன சொல்லிருக்கலாம் வெயிட் பண்ணுங்க அவர் என்ன செய்யறாரு பாருங்க அப்படி இல்ல சொல்லிருக்கோம் மரியாதை சொல்ற மெசேஜ் என்ன தெரியுமா உன் லைஃப்ல இந்த அற்புதம் நடக்கணும்னா அவர் என்ன செய்வார்னு இப்படி பார்த்துட்டு இருக்காத ஆண்டவரே இந்த அற்புதத்தை நீங்க செய்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க எத்தனை பேர் இப்படி கேட்டிருக்கிறோம் வாக்குத்தம் கிடைச்ச உடனே நம்ம எல்லாம் எதிர்பார்க்கிறது எப்ப செய்வார் எப்ப செய்வார் என்ன செய்ய போறார் எப்படி செய்ய போறார் இதுதான் ஆனா அவர் செய்யணும்னா அவர் சொல்றத நான் செய்யணும் இடைப்பட்ட வார்த்தை அவர் சொல்றது நீ செய்து செய்த உனக்கு செய்ய வேண்டியது கத்து செய்து கொண்டே இருப்பார் சொல்றது கேளுங்க இந்த வாரத்தில் பொதுவாகவே சிலர்லாம் ஜெபிக்க கேட்கும்போது போது எப்படி கேட்பாங்க ஆண்டவரே ஜெபிச்சு பாஸ்டர் இந்த காரியத்துக்காக ஜெபிச்சு ஆண்ட ஒரு வசனம் கேட்டு எனக்கு சொல்லுங்க இல்ல நான் ஒரு வெளிப்பாடு பார்த்து சொல்லுங்க எங்க பார்த்து சொல்லுது கண்ணை முன்னாலே இரட்டா தான் தெரியுது இப்படி சொல்லுவாங்க ஆனா போன வாரம் ஒரு சகோதரி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க அந்த மெசேஜ் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு அவங்க லைஃப்ல இப்படி இருக்குது பாஸ்டர் அதனால ஜபிச்சு எனக்கு என்ன பார்த்து பாஸ்டர் என்ன வசனம் இப்படியெல்லாம் கேக்கல அவங்க சில காரியத்துக்காக காத்திருக்கிறாங்க அந்த காத்திருக்கிற காரியத்துக்காக ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுத்துருக்கிறார் அந்த வார்த்தையை அனுப்பிட்டு அவங்க என்கிட்ட எதுக்கு கேட்டாங்க தெரியுமா பாஸ்டர் இந்த வார்த்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார் இதை நான் சுதந்திரிக்கிறதற்கு நான் என்ன செய்யணும்னு எனக்கு சொல்லிக் கொடுங்க பாஸ்டர் இதை நான் சுதந்திரிக்க இந்த வசனத்தை எனக்கு வசனம் கிடைச்சிச்சே ஆனா சுதந்திரிக்க ஏதோ ஒரு வேறு இருக்கணும்ல அதுக்கு நான் என்ன செய்யணும்னு எனக்கு சொல்லிக் கொடுங்க ஏன்னா அந்த மெசேஜ் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு எத்தனை பேர் இப்படி கேட்டுருக்குறோம் வாக்குத்த கேட்டதும் எப்போ செய்வீர் என்னைக்கு செய்வீர் எப்படி செய்வீர் செய்கிறதே பார்த்துட்டு இருக்கிறோம் ஆண்டவரை நம்மளை பார்த்துட்டு இருக்க இவன் எப்போ செய்வா இவன் எப்போ செய்வா அதனால சொல்றாரு என் வேலை இன்னும் வரல மரியால் கெஸ் பண்ணிட்டாங்க மரியால் புரிஞ்சுக்கிடுச்சு இனி இந்த குடும்பத்துல ஒரு அதிசயம் நடக்கிறேன்னா வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு சொல்றாரு அவர் எல்லாம் செய்வாரு அதுக்கு முன்னாடி அவர் சொல்றது நீ செய்ய அவர் சொல்றது நீ செய் இப்ப வேலைக்காரங்க வந்து நிக்கிறாங்க என்ன ஆண்டவரே என்ன செய்யணும் ரெண்டு காரியத்தை ஒண்ணு ஆண்டவர் வெளியில இருக்கிற கற்சாடி உள்ள கொண்டு வாடுறார் ஆறாவது வசனம் சொல்லப்படுகிறது யூதர்கள் தங்கள் சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு இப்ப ஆண்டவர் அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வர சொல்றார் ஆனால் இது திராட்சிரசம் ஊட்டப்பட்ட பாத்திரம் கிடையாது இது கை கால் கழுவுறதற்கு பயன்படுற பாத்திரம் ஏசு இப்போ ஒரு அற்புதம் செய்ய போறார்னு தெரிஞ்சிருச்சு வேலைக்காரங்களும் இப்ப ஏசுகிட்ட அவர் சொல்றதை செய்யணும்னு வந்துட்டாங்க இப்ப இவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் அடுத்து எதுவா இருக்கும் தெரியுமா ஏற்கனவே ஊட்டப்பட்ட இந்த பாத்திரத்தை தான் எடுத்துட்டு வர சொல்லுவார் இதுதான் போக்கஸா இருக்கு ஆனா ஆண்டவர் முதல்ல என்ன செய்ய வைக்கிறார் தெரியுமா நீ எதை எதை நம்பி இருக்கிறியோ அதை உடைச்சிட்டு உன் ஃபோக்கஸை கத்த திருப்புறார் அந்த திருப்புற ஃபோக்கஸ் இருக்குதுல்ல அந்த பாத்திரத்தை பார்த்த உனக்கு இருக்கிற நம்பிக்கையும் போகும் ஆண்டவரே இந்த ஒரு நம்பிக்கை உண்டு சாம்பார் கட்டியா இருக்கும் கடைசி பந்தில சாம்பார் ரசமாய் மாறிவிடும் அந்த நம்பிக்கை இருக்க ஆண்டவரே இப்ப அந்த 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 நம்பிக்கை ஆண்டவர் உடைக்கிறார் அதாவது நான் இன்னும் புரியும்படி சொல்றேன் நீ சிலை யோசிக்கிற தெரியுமா இப்படி நடந்தாதான் யோசிக்கிறல்ல அதை உடைச்சிட்டு இப்படி இதுல நடக்குமான்னு சிந்திக்க வச்சிட்டு அதுலதான் கத்திர உனக்க அற்புதத்தை செய்ய போறான் எத்தனை பேரை கத்திரி இப்படி நிறுத்தி வச்சிருக்கிறான்னு நம்புற மாத்திரம்